சர்க்கரை நோய் தொடர்பாக நிறைய பேருக்கு நிறைய கேள்விகள் இருக்கு. இப்போ இந்த சர்க்கரை நோய்க்கு சிகிச்சை அப்படின்னு சொல்றது வயதை பொறுத்து நம்ம வந்து டிவைட் பண்ணிக்கலாம்னு சொல்லலாம். குறிப்பிட்ட வயது இருக்கிறவங்களுக்கு, ஒரு 30 வயதில் இருக்கிறவங்களுக்கோ 35 வயதில் இருக்கிறவங்களுக்கோ சிகிச்சை அப்படின்றது வேற மாதிரி நம்ம கொடுக்குறோம் நம்ம கிளினிக்ல. இதுவே 50 60 வயதை கடந்து இருக்கக்கூடிய நபர்கள், ஏற்கனவே எனக்கு சில வருடங்களாக சுகர் இருக்குங்க, இந்த மாதிரியான மெடிசன்ஸ் எல்லாம் ஆல்ரெடி நான் எடுத்துட்டு இருக்கிறேன்னு சொல்றவங்களுக்கு வேற மாதிரியான சிகிச்சைகள் எடுக்கணும். ஸோ ஒரு சிலருக்கு என்னன்னா, இது எவ்வளோ நாள் எனக்கு கம்ப்ளீட்டாக க்யூர் ஆகும், சுகர்ல இருந்து நான் முழுசா வெளியில வரணும், மருந்து மாத்திரைகளே தேவையில்லை அப்படின்னு ஒரு சிலர் சொல்றாங்க. இதுல ஒரு சிலரோட ஆசை என்னவா இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ நான் எடுத்துட்டு இருக்கக்கூடிய மருந்து மாத்திரைகள் எல்லாமே இன்னைக்கே ஸ்டாப் பண்ணிடுறேன், இன்னிலிருந்து நான் வந்து சித்தா மெடிசன்ஸ் எடுத்துக்கிறேன், ஸோ அப்போ வந்து எனக்கு எத்தனை நாளில் க்யூர் ஆகும் அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி இருக்கும். ஸோ இது ரெண்டுமே ரொம்ப நியாயமான கேள்வி தான். இதற்கான சிகிச்சை முறைகள் அப்படின்றது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியான கால அவகாசத்தை எடுத்துக்குது அப்படின்னு சொல்லலாம். இப்போ ஸ்டார்டிங்லேயே பார்டர்லைன் டயபிட்டிஸ் அப்படின்ற ஒரு கண்டிஷன் இருக்கும். ஒரு சிலருக்கு ப்ரீ டயபெட்டிக் ஸ்டேஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் கவனமாக இருங்க, சுகர் வர மாதிரி தெரியுது பிளட் டெஸ்ட்டில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் இருப்பாங்க. இந்த மாதிரி இருக்கிறவங்க கட்டாயம் நம்ம வந்து முழுவதுமாக சுகர் வராமல் தடுத்து கொள்ள முடியும்.